திருமுருகனாய் எம் படைதனை வழியனுப்ப யாமே 32 கரங்களுடனும் அருமுகத்தினுடனும் யாமே வந்து ஆசி உரைக்கின்றோம். இப்படை செல்கின்ற வேளையில் முதல் முறையில் நீங்களெல்லாம் காண்கின்ற அந்நபர்களை கண்டு உரைக்க வேண்டிய முதல் வார்த்தை சிவமகா வாலை சித்தனுடைய நாமம். அதற்கு பின்பாக எம் சீடன் அகத்தியனின் நாமத்தை உரைங்கள். உரைத்துவிட்டு இச்சபையின் புகழ்தனை எடுத்துரைக்க ஒவ்வொருவர் அகத்திலும் அகத்தியனுடைய அருள் ஜோதி உள்புகும். எம்முடைய வேலும் அவர்களுக்குள் அகம் இல்லா நிலையில் உள்புகுந்து இச்சபை நோக்கி அவர்களை இழுத்து வரும் என்று அகமகிழ்வோடு திருமுருகன் அறிவிக்கின்றோம். இதிலிருக்கும் நிலை என்னவென்றால் சூட்சம நிலைதனை உரைக்கின்றோம். சிவமகா வாலை சித்தனுடைய நாமமதை உரைக்கின்ற வேளையில் எதிர் நிற்பவன் எக்கர்ம வினை பிடித்தவனாக இருப்பினும் சிறிது நேரம் இச்சபை பற்றிய நிகழ்வுதனையும் இதன் ஆற்றல் தனையும் கேட்பதற்காக அவன் வினைதனை சற்று அகற்றி அகத்திய நாமத்தை உரைத்த பின்பு அகத்தியனுடைய அருள் ஞானமானது அவன் அகத்திற்குள் செல்லும் என்ற நிலைதனை திருமுருகன் அகமகிழ்வோடு அறிவித்து எமதுடைய படை தளபதியாயிருக்கின்ற வீரபாகு இச்சகடையை காத்து வழி நடத்தி வருகின்றான் என்ற நிலைதனையும் நந்தி கணங்கள் எல்லாம் வருகின்றன, ஆஞ்சனை கணங்கள் எல்லாம் வருகின்றன. சிவசபையை எம் திருச்செந்திலகத்தை காத்து நிற்கின்ற அனைத்து தேவாதி தேவ ஆற்றல்கள் எல்லாம் உம் சகடைதனை காத்து வழி நடத்தி வருகின்றன. அச்சமின்றி பயணிக்க எடுத்துரைக்க எவனாயிருந்தாலும் வருகின்ற வார்த்தை ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் அருள் பேராற்றல் வார்த்தைகளை கேட்டு சிவசபை நோக்கி கண்டிப்பாக வருவான். வராதவன் சபை நாடி வரவேண்டிய வினை இல்லா நிலையில் அவன் அவனுக்குடைய வினைதனை பேரளவில் பெற்று இச்சபை நோக்கி அடுத்த ஜென்மத்தில் தான் வருவான் என்பதை திருமுருகன் உரைத்து அச்சமின்றி செல்க. இச்சிவ சபையிலே இருக்கின்ற ஆற்றலில் எல்லாம் உமக்கு பாதுகாப்பாய் வழங்குகின்றதில் எம் சிவமும் எம்முடைய அன்னை பார்வதியும் பரந்தாமனும் 10 அவதார நிலைகளும் உம் சகடையில் உம்மோடு பயணிக்கின்றன என்ற நிலைதனை தெளிவுற உரைத்து அகமகிழ்வோடு யாம் திருமுருகனே எம் சேனையை வழியனுப்ப வந்திருக்கின்றோம். அனைவரும் சென்று வாருங்கள். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. தளிக்கும் அந்த இதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்து எடுத்து கொடு அவங்ககிட்ட.
ஓம் அகத்தீசாய நமக. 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 வாங்க. ஓம் அகத்தீசாய நமக. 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 உள்ள வச்சுக்கோங்க. ஓம் அகத்தீசாய நமக.